அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரிகளே, ஒரு ஐடியல் முஸ்லிமாவாக முன்மாதிரி முஸ்லிம் பெண்மணியாக ஆக விரும்புகின்றீர்களா? MUSLIM MARRIAGE ADVISORY COUNCIL உங்களுக்கு வகுத்து தந்திருக்கக்கூடிய ஐடியல் முஸ்லிமா கோர்ஸில் உடனே சேருங்கள். சிறப்பான சகோதரிகள் ஆசிரியர்களாக உங்களுக்கு வழிகாட்டியாக உள்ளார்கள். ஆலிமா doctor Sitti Larifa Siddiqiya, MA MPhil PhD in Arabic, Alima Rashida Parveen, BSc BEd BA Islamic Studies, Alima Shamil Abdul Khader, BA Diploma in Psychology, Alima Shamima Parveen, BA Islamic Studies and MA Arabic, சகோதரி சல்மா BE Diploma in Psychology மற்றும் நான் Fatima Muzaffar BCom MA Islamic Studies உங்களுக்கு ஆசிரியர்களாக இருந்து இந்த ஐடியல் முஸ்லிமா கோர்ஸை நடத்துகின்றோம். சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்கள் இந்த பாடத்திட்டத்தினுடைய ஆலோசனை குழுவாக உள்ளார்கள். மௌலானா முகமது கான் பாக்கவி ஹஸ்ரத், மௌலானா PS Syed Masood Jamali ஹஸ்ரத், மௌலவி யூசுப் சித்திகி மிஸ்பாயி ஹஸ்ரத், மௌலவி முஜிபுர் ரஹ்மான் உமரி ஹஸ்ரத் மற்றும் மௌலவி முகமது மன்சூர் காஷிஃபி ஹஸ்ரத் இந்த பாடத்திட்டத்தினுடைய ஆலோசனை குழுவாக உள்ளார்கள். இந்த பாடங்கள் எப்படி வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால், குர்ஆன் மற்றும் தொழுகையினுடைய முறைகளை பொருள் அறிய செய்தல், அதாவது UQA என்று சொல்லக்கூடிய அண்டர்ஸ்டாண்ட் குர்ஆன் கம்ப்ளீட் கோர்ஸ், குர்ஆனுடைய தப்சீர் குறிப்பாக பெண்களுக்கு சம்பந்தமான வசனங்கள், அல் ஹதீஸ் பெண்களுக்கு சம்பந்தமான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 நபிமொழிகள், அகீதா இஸ்லாமிய கொள்கை விளக்கம், ஃபிக் இஸ்லாமிய அடிப்படை சட்டங்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினுடைய சீரா வரலாறு மற்றும் அன்னை கதீஜா, அன்னை ஐஷா, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய வாழ்க்கையினுடைய சீரா வரலாறு, அதற்கு அடுத்து அடிப்படை அரபு இலக்கணம், இவை அனைத்தும் ஜூம் இணையதளம் மூலமாக ஆன்லைனில் நடத்தப்படுகின்றன. இதை தவிர சிறப்பான பாடங்கள் உளவியல், திருமணம் குறித்த முழு விளக்க பாடத்திட்டம், பெண்கள் உடல்நலம் மற்றும் மனநலம், வாழ்வியல் திறம்பட திறன் மேம்பாட்டு பயிற்சி, ஆளுமை திறனுக்கு மேம்பாட்டு பயிற்சி மற்றும் பெண்களுக்கு சம்பந்தமான தலைப்புகளில் முன்னோடி பெண்மணிகள், ஆலிமாக்கள் சிறப்பு ஆசிரியர்களாக பாடங்களை நடத்துகின்றார்கள். உடனே சேருங்கள் அருமை சகோதரிகளே, இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். மிக எளிமையான பாடத்திட்டம், மிக அன்பாக நட்புறவோடு பழகக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், ரொம்ப எளிமையான பயிற்சி முறை, அதே போல பரீட்சை கூட ரொம்ப எளிமையாக நடக்கின்றது. ஏற்கனவே 2 பேட்ச் சிறப்பாக நடந்து அடுத்த பேட்ச் தொடங்க இருக்கின்றோம்.
இந்த போஸ்டரில் வழங்கப்பட்டிருக்கூடிய நம்பரில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து உடனே சேருங்கள். மிக மிக குறைந்த பாடத்திட்டத்தினுடைய கட்டணங்களை நாம் வாங்குகின்றோம். MUSLIM MARRIAGE ADVISORY COUNCIL அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஐடியல் முஸ்லிமா கோர்ஸினுடைய பயனை நீங்கள் பெற வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள் சகோதரிகளே, ஐடியல் முஸ்லிமாவாக நாம் அனைவரும் திகழ்வோம். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்போம். நம்முடைய நேரத்தை பயனுள்ள நேரமாக ஆக்குவோம். மற்றவர்களுடைய துவாவை பெறக்கூடியவர்களாக எல்லாம் போல அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்குவானாக என்ற அந்த துவாவோடு உங்கள் அனைவரும் அழைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.